GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப அனுகூலமான மாசமாக தான் இருக்க போகுது. ஏன்னா மனதைரியம் இந்த மாசத்துல அதிகமாக உண்டாகிற நேரம். அதனால உங்களுடைய தைரியத்தினாலேயே நிறைய அனுகூலங்களை நீங்கள் சம்பாதிப்பீங்க. மற்றபடி உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தடங்கல்கள், தாமதங்கள், தடைகள் இதெல்லாம் வரும். ஒரு பக்கம் இதெல்லாம் வந்தாலும் கூட உங்களுக்கு தடைப்பட்டிருந்த பண வரவுகள், உத்தியோகத்தில் ஏதாவது வர வேண்டிய பாக்கிகள், இல்லை ஏதாவது வர வேண்டிய அலவன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதம் வந்து வெகு எளிதாக உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் உண்டு. ஆனால் போட்டிகளும் பொறாமைகளும் நிச்சயமாக உண்டு. அப்போ அந்த போட்டி பொறாமைகளை சமாளித்து நீங்கள் லாபம் காண முடியுமான்னா கண்டிப்பாக முடியும். அதனால் வந்து உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப இது வந்து அனுகூலமான மாசமாக தான் இருக்கும். குறிப்பாக இரும்பு, ரியல் எஸ்டேட்டு, அதுக்கப்புறம் கமிஷனு, கட்டுமான தொழில்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகுந்த ஆதாயம் உண்டாகும். அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு ஆதாயம் இருக்கிற மாதம்தான் அது. ஒரு சிலருக்கு ஜூலை 6க்கு மேலே இடமாற்றம் ஏற்படலாம். பண வரவுகள் அதிகமாக ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி கிட்ட ரொம்ப நிம்மதியான மனப்போக்கு இருக்கும். ஒற்றுமை அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் அதிகமாக ஏற்படும். ஆனால் குழந்தைங்க விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் வேணும். அவங்களுக்கு ஏற்படுற மன உளைச்சல்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்கள நடத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில குழந்தைங்களுக்கு உடல்நல பாதிப்பும் ஏற்படும். சில குழந்தைங்களுக்கு மந்தப்போக்கும் ஏற்படும். தாயோடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவைப்படும். தந்தையோடைய உடல்நிலை சீராகவே இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் அவங்க கிட்ட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நேரம்ன்றதுனால நீங்கள் கொஞ்சம் பக்குவத்தோடு நடந்துக்க வேண்டியது நல்லது.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் ராகு கேது சம்பந்தப்பட்ட அல்லது ராகு கேது பரிகாரம் செய்யக்கூடிய கோயில்களில் வீட்டில் இருக்கிற இறைவனை நீங்கள் வணங்குறது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதே நேரம் திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரரை வணங்குறதும் திருப்போரூர் முருகனை வணங்குறதும் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். பெருமாள் வழிபாடோ அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடோ விநாயகர் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இந்த மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையை அவசியம் கடைபிடிச்சாகணும். அந்த நாட்களில் நீங்கள் வண்டி வாகனங்களை இரவு பொழுதுல இயக்கிறத குறைச்சிக்கிட்டா நல்லது.